Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் 4ஆம் பாகம் 7ஆம் அத்தியாயம் வண்டு ஸ்தோத்ரம். அதில் ஸம்ஸாரம் நீக்கி ஸதானந்தம் அருளும் அடி, பரிமள பரிபோக சச்சிதானந்தே என்று ஆச்சாரியால் சொல்கிறார். பரிமளம் என்றால் சுகந்தம். பரிமள ரங்கநாதர் என்றே சொல்வதுண்டு. பரிபோகம் சுகித்து சுகித்து அனுபவிக்கக்கூடியது. எத்தனை ருசித்தாலும் திகட்டாத ஆனந்தம் தருவது. எப்படிப்பட்ட ஆனந்தம்? சாதாரண விருந்து நிலா சாப்பாடு சாப்பிடுகிற ஆனந்தமா? இல்லை. தைத்திரீய உபனிஷத்தில் ஆனந்தத்துக்கு மேல் ஆனந்தம் என்று ஒவ்வொரு தினுசான ஆனந்தத்தையும் அடுக்கிக் கொண்டே போய் அதன் உச்சியாக சொல்லி இருக்கிற பிரம்மானந்தத்தையே தருவது பகவானின் பாதம். பிரம்மத்தை சத் சித் ஆனந்தம் என்பார்கள். அதுதான் அழியாத உண்மை பொருளான சத். அதுவே அறியப்படுவதாகவும் அறிகிறவனாகவும் கூட இருக்கிற அறிவு சித். அந்த நிலையில் தனக்கு வேறாக எதுவுமே இல்லாமல் இருப்பதுதான் சாஸ்வத ஆனந்தம், சச்சிதானந்தம். இந்த சச்சிதானந்தத்தையே தேனாக பொழிந்து கொண்டும் சுகந்தமாக மனம் வீசிக்கொண்டும் இருப்பது ஸ்ரீபதியின் பாதாரவிந்தம். திவ்யதுனி மகரந்தே பரிமள பரிபோக சச்சிதானந்தே ஸ்ரீபதி பாதாரவிந்தே. அது சச்சிதானந்தத்தை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்னால் இந்த சம்சார பயத்தை கெடுக்க வேண்டும். பவ பய கேத சிதே வந்தே. முதல் ஸ்லோகத்தில் தாரய சம்சார சாகரத என்று வேண்டிக் கொண்டாரல்லவா? அதில் வந்த சம்சாரமே இதில் பவ பய என்பதில் வரும் பவம். சம்சாரம் என்பதை பவம் பவம் என்றும் சொல்வார்கள். பவவினை பவசாகரம் என்றெல்லாம் பாட்டுக்களில் வரும். பவம் என்றால் உண்டாவது. சரவணத்தில் உண்டானவன் சரவணபவன். உத்பவம் என்கிறோமே, அது பவத்தின் அடியாக பிறந்த வார்த்தைதான். சம்சாரம் என்றால் நிலையில்லாமல் ஓடிக்கொண்டே இருப்பது, அது பவமானது. அதாவது அது உண்டான வஸ்து. உண்டானது என்பதாலேயே இது அனாதியாக சுயம்புவாக இருப்பதல்ல என்றும் இன்னொன்றிலிருந்து பிறந்ததே என்றும் தெரிந்துவிடுகிறது. இதற்கு ஆதியும் பிறப்பும் இருப்பதாலேயே அந்தமும் அழிவும் இருந்துதான் ஆக வேண்டும். இது எதனிடமிருந்து உண்டாயிற்றோ அந்த பரமாத்ம தத்துவமே ஆதி அந்தமற்ற நித்திய வஸ்து.
பவன் என்று பரமேஸ்வரனுக்கும் பெயருண்டு. பவன், சர்வன், ருத்ரன், பசுபதி, உக்ரன், மகாதேவன், பீமன், ஈசானன் என்ற 8 பெயர்களும் பரமசிவனுக்கு ரொம்பவும் விசேஷமானவை. பவனின் பத்னிதான் பவானி, சர்வனின் பத்னி சர்வாணி, ருத்ரபத்னி ருத்ராணி. இப்படியே ஈசானன் ஈசானி. எல்லாவற்றையும் உண்டாக்குவதால் அவன் பவன், அழிப்பதால் சர்வன், ஆக்குகிறவனேதான் அழிப்பவனும். பவ என்ற வார்த்தையை வைத்து மூகர் பஞ்சசதியில் வேடிக்கையாக சொல்வார். அம்மா, உன்னுடைய பாதம் பவனுக்கு சிவனுக்கு ரொம்பவும் ஆனந்தத்தை உண்டாக்கி கொண்டே இன்னொரு பக்கத்தில் பவத்தை சம்சாரத்தை அழிக்கிறதே என்று சொல்வார். அம்பாள் பாதத்தை மூகர் சொன்னார். அவளுடைய புருஷ ஸ்வரூபமேயான மகாவிஷ்ணுவின் பாதத்தை சொல்லும்போது ஆச்சாரியார் சம்சார பயம் என்ற துன்பத்தை வெட்டி எறிகிறது பகவானின் பாதம் என்கிறார். பவபய கேதச்சிதே, சம்சாரமானது பயத்தை மட்டுமில்லாமல் வேதனை, துக்கம், ஆயாசம் எல்லாமும் தருகிறது. இவற்றைத்தான் கேதம் என்று சொல்லியிருக்கிறது. சம்சார பயத்தையும் துக்கத்தையும் சிதைத்து அழிக்கும் திருவடிகளை நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்கிறார். பவபய கேத சிதே வந்தே. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பக்தி த்வைதம் கூறும் அத்வைத ஆச்சாரியர். அடுத்த ஸ்லோகத்தில், அதாவது சட்பதியின் மூன்றாவது ஸ்லோகத்தில் ஒரு பெரிய தத்துவத்தை சொல்கிறார் ஸ்ரீ ஆச்சாரியால். சத்யபி பேதாபகமே நாத தவாகம் ந மாமகீனஸ்துவம் சாமுத்ரோஹி தரங்க குவசன சமுத்ரோன தாரங்க. பேத அபகமே என்பது சேர்ந்து வரும்போது பேதாபகமே என்றாகிறது. அபகமம் என்றால் போய்விடுவது, நீங்குவது என்று அர்த்தம். கமம் கமனம் என்றால் வருவது, சேர்வது. இதற்கு எதிர்ச்சொல் அபகமம். பேத அபகமே என்றால் பேதம் நீங்கிவிட்ட நிலையிலே என்று அர்த்தம். என்ன பேதம்? இப்போது பரமாத்மா என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு வேறாக ஜீவாத்மா என்று இன்னொன்று இருக்கிறது என்றுதானே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இப்படி பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் வேறு வேறு என்று, அதாவது அவை பேதமானவை என்று நினைத்து கொண்டிருப்பதால் தான் சம்சார நாடகமே நடக்கிறது.
இரண்டும் வேறு இல்லை, ஒன்றுதான், கொஞ்சம் கூட பேதமே இல்லை என்று சொல்வதுதான் அத்வைதம். ஆச்சாரியால் நிலைநாட்டின சித்தாந்தம் அதுதான். ஜீவ பிரம்ம அபேத யோகம் என்றே அதை சொல்வார்கள். இந்த பேதம் போன நிலையைத்தான் பேதாபகமே என்றால் அதுதான் சத்தியமான எக்காலும் மாறாத ஆனந்தமான மோட்சம் எனப்படுகிற நிலை. இதுதான் பரம சத்தியம் என்றாலும் கூட சத்தியபி அபி என்றால் என்றாலும் கூட இப்படியொரு கிளாஸ் போட்டுவிட்டால் இதற்கு மாறாக வித்தியாசமாக இன்னோர் அபிப்பிராயம் வரப்போகிறது என்று அர்த்தம். பகவானே, நீயும் நானும் வேறாக இருக்கிற பேதம் போய்விட்டாலும் கூட என்று ஆரம்பிக்கிறார். அத்வைத பிரதிஷ்டாபன ஆச்சாரிய என்றே ஸ்தோத்திரம் செய்யப்படுகிற பகவத்பாதால் அபேத அத்வைதத்துக்கு துளிக்கூட மாறாக வித்தியாசமாக இன்னொன்றை சொல்லக்கூடாதே, இங்கே என்ன இப்படி இருந்தாலும் கூட என்று அபி போடுகிறார் என்று பார்த்தால் இங்கே அவர் பக்தராக பேசுகிறார். ஞானியாக அத்வைதத்தை சொன்னார். ஞான மார்க்கத்தில் போகக்கூடியவர்களுக்கு எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி தமது பாஷ்யங்களிலும் மற்ற ஞான கிரந்தங்களிலும் சொன்னார். தீர்மானமாக ஜீவாத்மா பரமாத்மா என்று இரண்டில்லை, பிரம்மம் ஒன்றுதான் சத்தியம், ஜீவனும் அந்த பிரம்மம்தான், இந்த லோகமெல்லாம் வெறும் மாயைதான் என்று திரும்ப திரும்ப சொன்னார். ஆனால் இப்படி அவர் சொன்னார் என்பதாலேயே சொல்கிறவர் அதை கேட்க வேண்டியவர்கள் என்றெல்லாம் ஏதோ பேதம் இருக்கிற மாதிரி இருக்கிறது. எல்லாம் பிரம்மம் லோகம் மாயை என்று விட்டால் யாருக்கு யார் என்னத்தை உபதேசிப்பது? சங்கர பகவத்பாதர்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. காரியமில்லாமல் எல்லாம் தானாக அடங்கிப்போன நிலையில் அத்வைதம் சித்திக்கிறது. அங்கே ஜீவ பிரம்ம பேதமே இல்லை, பேத அபகமம் ஏற்படுகிறது. ஆனால் அந்த பிரம்மமேதான் மாயா சக்தியால் தன்னை இத்தனை ஜீவ ஜந்துக்களைப் போலவும் ஜகத்தைப் போலவும் காட்டி இந்த காரிய பிரபஞ்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. காரிய பிரபஞ்சம் இறுதியான சத்தியம் இல்லை. அதற்கு ஆதாரம் காரியமில்லாத பிரம்மம்தான். அந்த பிரம்மத்தோடு ஒன்றி விடுவதுதான் நிரந்தர சத்தியமான நிலை. எல்லாம் சரிதான். ஆனால் நிரந்தர சத்தியமாக இல்லாவிட்டாலும் தற்காலிகமாக இந்த லோகத்தை நாம் நிஜம் என்று நினைக்கிற வரையில் அதுவும் ரொம்ப நிஜம் மாதிரி தானே இருந்து கொண்டிருக்கிறது. பரம சத்தியத்திலே கரைந்து ஒரு ஞானி நிர்விகல்ப சமாதியில் பிரம்மமாக இருந்தாலும் கூட அந்த பிரம்மமே இந்த காரிய பிரபஞ்சத்தை நடத்துவதற்காக எடுத்துக்கொண்டிருக்கிற ஈஸ்வர நிலையிலே வந்து அந்த ஞானியையும், அப்பா உனக்கு சாரத்தில் எல்லாம் ஒன்றாக தெரிந்தாலும் விவகாரத்தில் வேறு வேறு மாதிரி இருப்பதையும் நீ கொஞ்சம் கவனிக்கிற மாதிரி கவனித்து இந்த லோகத்துக்கு நல்லது பண்ணு, இதற்கு உபதேசம் பண்ணு என்று ஞானியையும் தன்னலமே இல்லாத பரோபகார கர்மாவில் தள்ளிக்கொண்டுதானே இருக்கிறது. இந்த நிலையில் இருந்து கொண்டுதானே அத்வைத ஸ்வரூபமான ஆச்சாரியாலும் உபதேசத்தை கேட்பதற்காக தமக்கு அந்நியமாக இன்னொருத்தர் இருப்பது போல தோன்றும் விவகார தசையை ஒப்புக்கொண்ட மாதிரி நிறைய எழுதியும் பேசியும் வாதம் செய்தும் தேசமெல்லாம் சுற்றியும் உபதேசம் பண்ணினார். அந்த நிலையில் சகல காரியத்துக்கும் ஆதார சக்தியாக இருக்கப்பட்ட ஈஸ்வரனை பக்தி பண்ணினார். காரியமில்லாத பிரம்மத்தோடு சாக்ஷாத் பிரம்மமாகவே அத்வைதமாக இருக்கிறவர் காரியம் என்று வந்தபோது ஈஸ்வரன் என்ற மகா சக்தியின் லவலேசம்தான் தாம் என்று அடங்கியிருந்து காட்டினார். காரியமற்ற நிலையில் ஜீவனை தானாகவே ஆக்கிக் கொள்கிறவன் காரிய லோகத்தில் தான் மட்டுமே சர்வ சக்தனாக இருந்து கொண்டு அந்த சக்தியில் துளி துளிதான் ஜீவர்கள் மூலம் வெளிப்படுத்துகிறான். இப்படித்தான் ஆச்சாரியால் அபிப்பிராயப்பட்டிருக்கிறார். அதனால்தான் பிரம்மத்தோடு பிரம்மமாக இருந்தவரே காரியம் என்று வருகிறபோது உள்ளூர பகவத்பாதாளுக்கு தாம் காரியமில்லாத வஸ்து என்ற அனுபவம் சதா இருந்து கொண்டிருந்தாலும் இப்படி ஒரு வேஷம் போட்டு நடிக்கிற போது ஈஸ்வரனிடம் ரொம்பவும் அடங்கி பரம வினயமாக இருந்து காண்பித்தார். இந்த ஆங்கிளிலிருந்து கோணத்திலிருந்துதான் சட்பதியில் மூன்றாவது ஸ்லோகத்தை பண்ணியிருக்கிறார். ஜீவன் பிரம்மம் என்ற பேதம் அடிபட்டு போன உயர்ந்த ஞான அனுபவ நிலையிலே இருப்பதெல்லாம் ஒரே சத் வஸ்துதான் என்றாலும் லோக தசையில் இருக்கிறவரை ஞானானுபவம் வருகிறவரை ஆள்கிறவனான மகாசக்தனான ஈஸ்வரன் என்று ஒருவனும் அவனுக்கு வேறு மாதிரி ஆளப்படுகிறவர்களான அல்ப சக்தர்களான அநேக ஜீவர்களும் தோன்றத்தான் செய்கிறார்கள். இதே ஸ்திதியில் நானும் ஈஸ்வரனும் ஒன்று என்று இந்த அல்பசக்தன் அந்த சர்வசக்தனோடு அபேதம் கொண்டாடி கொண்டால் தப்பு.
அப்படியானால் அத்வைதம் தப்பா என்றால் அப்படியும் இல்லை. இதென்ன குழப்பமாய் இருக்கிறதே என்று பார்த்தால் ஆச்சாரியால் ரொம்ப அழகாக தெளிவுபடுத்தி பதில் சொல்கிறார். சமுத்திரமும் அலைகளும் ஒன்றா வேறு வேறா? மேலே பார்த்தால் வேறேதான், உள்ளே போனால் ஒன்றுதான். உள்ளுக்குள்ளே அலையே இல்லை. அந்த மாதிரி உள்முகமாக போய்விட்டால் ஜீவாத்மாக்கள் என்ற பல அலைகளே இல்லாமல் ஒன்றேயான பரமாத்ம சாகர அடிமட்டம் மட்டும்தான் அத்வைதமாக இருக்கிறது. அந்த சமுத்திரமேதான் மேல்மட்டத்தில் பல அலைகளாக தெரிகிறது. ஏக சமுத்திரத்தில் காற்றினால் அநேக அலைகள் உண்டாகிற மாதிரி மாயையால் வெளிமுகப்படுகிற போது ஒரே பரமாத்மாவில் பற்பல ஜீவாத்மாக்கள் உண்டான மாதிரி இருக்கிறது. இந்த ஸ்திதியில் ஒவ்வொரு அலையும் நானே பூர்ண சமுத்திரம் என்று சொன்னால் தப்புதானே? அலைகளான தாங்கள் அனைவரும் ஒரே சமுத்திரத்தைச் சேர்ந்த அதன் சிறு சிறு அம்சங்கள் என்பதுதானே சரி. அதுபோல அத்வைதாபூதியில் இருப்பது ஒன்றே என்றாலும் சத்யபி பேதாபகமே. விவகார தசையில் ஜீவர்களான நாங்கள் எல்லோரும் எப்படி சமுத்திரமில்லாமல் அலைகள் இல்லையோ அப்படி உன்னையன்றி இருப்பு என்பதே இல்லாமல் முழுக்க முழுக்க உன்னை சேர்ந்தவர்களே. நாத தவாகம் ந மாமகீனஸ்துவம். நாத எங்களை ஆள்கிற பிரபுவே, தவாகம் தவ அகம், அகம் நான், தவ உன்னுடையவன், நான் உன் உடைமை. ந மாமகீன துவம் என்றால் துவம் நீ, மாமகீன என்னுடையவன், ந அல்ல, நீ என்னுடைமை அல்ல. பிரபுவே, நான் உன் உடைமை, நீ உடைமையாளன். நீ என்னை சார்ந்து என் உடைமையாக இருப்பவன் இல்லை. அலையில்லாமல் சாந்தமாக சமுத்திரம் இருக்கலாம். உள்ளே எப்போதும் அது அப்படி இருப்பதுதான். அதுபோல் ஜீவர்களும் பிரபஞ்சமும் இல்லாமல் நீ இருக்கலாம். ஆனால் சமுத்திரம் இல்லாமல் அலை இருக்க முடியாது. அதுபோல் நீ இல்லாமல் நான் இல்லவே இல்லை. சமாதி நிலையில் நான் நீ பேதமில்லாத ஏகத்தை நான் அனுபவிக்கிறேன் என்பதால் விவகார தசையில் நம்மை இரண்டாக பார்க்கிற போது நீதான் என் உடைமை, நீதான் என்னை சார்ந்திருப்பவன் என்று நினைத்தால் அது எப்பேற்பட்ட அசம்பாவிதம் தெரியுமா? சமுத்திரம்தான் அலையைச் சேர்ந்தது, அலை சமுத்திரத்தைச் சேர்ந்ததில்லை என்று நினைக்கிற மாதிரிதான். சாமுத்ரோ ஹி தரங்க குவசன சமுத்ரோ ந தாரங்க.
தரங்கம் என்றால் அலை, ஜலதரங்கம் என்கிறோம். அலைதான் சமுத்திரத்தின் உடைமை. சமுத்திரம் அலையின் உடைமை இல்லை, ஒரு காலும் இல்லை. குவசன ஒரு காலும் தப்பி தவறி கூட பரமாத்மா ஜீவாத்மாவை சார்ந்திருப்பதாக நினைத்துவிடப்படாது என்பதற்காக ஒரு காலம் இப்படி இல்லை என்று அழுத்தமாக குவசன போட்டு காட்டியிருக்கிறார். அத்வைதத்தை விவகார உலகத்திலே தப்பாக போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது என்ற அக்கறையால் கவலையால் இப்படி அழுத்தி சொல்லியிருக்கிறார். எல்லாம் உன் உடைமையே என்று தாயுமானவர் பாடினார். உடைமைக்கு ஸ்வம் என்று பெயர். எல்லாவற்றுக்கும் ஸ்வம், அனைத்துக்கும் உடைமையாளன்தான் சுவாமி. அதனால்தான் உடையவர் என்று வைஷ்ணவர்கள் சொல்கிறார்கள். மற்றவர்கள் கூட முன்காலத்தில் கபாலீஸ்வர சுவாமி, நாகேஸ்வர சுவாமி என்பது போன்ற பெயர்களை கபாலீஸ்வரமுடையார், திருநாகேஸ்வரமுடையார் என்பது போல உடையார் சப்தத்தால் தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முடிவான அனுபவம் என்று வருகிற போது ஆச்சாரியால் சைவ வைஷ்ணவ சித்தாந்தங்களுக்கு மாறாக ஜீவனும் பிரம்மமும் ஒன்றே என்று சித்தாந்தம் செய்த போதிலும் யதார்த்த நிலையை விவகார தசையை கருத்தில் கொண்டு இந்த ஸ்லோகத்தை பண்ணும்போது நடைமுறை வாழ்க்கையில் தானே ஈஸ்வரன் என்று தப்பாக எவனும் நினைத்து விடாமல் அவனது லவலேச அம்சமேதான் என்று அடங்கி பணிந்து இருக்க வேண்டும் என்று உபதேசிக்கிறார். சைவ வைஷ்ணவ பக்திமான்களுக்கு கொஞ்சமும் பின்வாங்காமல் அவர்களைப் போலவே நைச்சியமாக எளிமையாக பகவானை பிரார்த்தனை பண்ணுகிறார். சட்பதி ஆரம்பத்தில் அவர் வேண்டிய வினயத்துக்கு அவரே விக்கிரகமாக இருந்து கொண்டு பிரார்த்தனை பண்ணுகிறார். ஆச்சாரியால் எப்படி கொள்கை பிடிவாதமே இல்லாமல் இருந்தார் என்று இங்கே தெரிகிறது. அவரது சித்தாந்தம் லட்சியம் என்னவென்றால் அத்வைதம். ஆனால் அந்த சித்தியின் அந்தத்துக்கு லட்சிய நிலைக்கு போகாமல் ஈஸ்வரன் ஜீவன் என்று துவைதமாக இருக்கும்போது ஜீவனை பார்த்து அடா அப்பா, அத்வைதத்தை இங்கே கொண்டு வந்து விடாதே என்று அவரே தடுக்கிறார். துவைதிகளை விட ஸ்ட்ராங்காக அத்வைதத்தை அந்தண்டை கொண்டு போக சொல்கிறார். பரமாத்மாவாகவே இருப்பதிலே ஒரு ஆனந்தம் என்றால் அவனை பக்தி பண்ணி கொண்டிருப்பதிலும் ஒரு ஆனந்தம் இருக்கிறது. பக்தி பண்ணும்போது அவனே நாதன், நம்மை உடைமையாக கொண்டவன், அவனிடம் துரும்பாக பணிந்து கிடக்க வேண்டியவர்களே நாம் என்று புரிந்து கொண்டால்தான் அந்த ஆனந்தம் கிடைக்கும்.
ஆகையினால்தான் ராமானுஜருக்கும் மத்வருக்கும் கொஞ்சம் கூட பின்னே தங்காமல் அத்வைத பரமாச்சாரியாலும் நீ மகா சமுத்திரம் என்றால் நான் அதிலே ஒரு சின்ன அலைதான், நீயன்றி நான் இல்லை, நான் உன் சொத்துதான் என்று ஒரே பணிவாக சொல்கிறார். சத்யபி பேதாபகமே நாத தவாகம் ந மாமகீனஸ் துவம் சாமுத்ரோ ஹி தரங்க வசன சமுத்ரோ ந தாரங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம் முழுவதும் இருக்குது. இப்போ நான்காம் பாகத்துலேயும் நம்ம கிட்டத்தட்ட முடிக்க போகிறோம். அதனால் நம்ம சேனலில் வரக்கூடியதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.